Lines Media Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர் ஏகலைவன், தமிழ் தேசிய கருத்துருவாக்க அரசியலின் முன்னோடியாக இயங்கிக் கொண்டிருப்பவர், தொடராம தொடர்ந்து சளைக்காமல் இயங்கக்கூடியவர், ஒரு தமிழ் தேசிய ஊடகத்திற்கான பணிகளை நீண்ட காலமாக செய்து வரக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் ஏகலைவன் அவர்களை இன்று நம்மளுடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். அவரை வரவேற்போம்.
வணக்கம் பாலா. ஒரு மகிழ்ச்சி. நீண்ட நெடிய ஒரு காலத்துக்கு பிறகு லைன்ஸ் மீடியாவுக்குன்னு தனியாக அது சிறு கூடானாலும் தனக்கு ஒரு வீடுன்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம் ரொம்ப நாள். ஆமாம் ஆமாம்.
ஒரு நீண்ட முயற்சி எடுத்து.
இல்லை, நீங்களும் ரொம்ப நாளாக வந்து வாங்க நம்ம அலுவலகத்தை பயன்படுத்திக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீங்கள் எல்லா வகையிலையும் வந்து நான் உதவியாக இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் சொல்வீங்க. வாங்க வாங்க, யோசிக்காதீங்க, பண்ணுங்க அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
நான் தான் வந்து அதை.
இருந்தாலும் அதை தனக்குன்னு ஒன்று தனியாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். தொடர்ச்சியாக பார்வையாளர்கள் வந்து லைன்ஸ் மீடியாவுக்கு ஒரு பெரிய ஆதரவை தரணும். சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் மறக்காமல். பார்த்துட்டு போகிறதால மட்டும் இல்லாமல் கருத்துருவாக்கம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் வந்து நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. லைன்ஸ் மீடியாவை தமிழ் சமூகத்துக்கு ரொம்ப அவசியமான ஒரு வலைத்தளம், பெரிய அளவில் வளர்த்து கொண்டுட்டு வர்றது தமிழ் மக்கள் நம்ம கையில் தான் இருக்குது. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை இதுக்கு எதிர்பார்க்குறேன். என்னுடைய வேண்டுகோளும் கூட அதை நண்பருக்கு அது ரொம்ப முக்கியமானதும் கூட. தொடர்ந்து நம்ம பயணிப்போம். சொல்லுங்கள் பாலா.
ஆமாம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வணக்கம்.
அப்புறம் நீங்கள் வந்து ஒரு நாடு வந்து அது என்ன மாதம் மும்மாரி பொழிகிறது, அது மாதிரி ஒரு சுபிட்சமான ஒரு மாநிலத்தில் ஒரு திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கீங்க. உங்களை சுற்றி என்ன நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கு? ஒரே பரபரப்பாக இருக்க.
ஒரு பரபரப்பு இல்லை, ரொம்ப அமைதியாக இருக்குது நாடு.
ம்
மக்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த பக்கம் பாலாற்றுல நீந்திட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் தேனாற்றுல நீந்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஒரு பிரச்சனை இல்லை, அமைதியாக இருக்கிறது. மகாத்மா காந்தி சொன்னபடி நள்ளிரவிலும் ஒரு பெண் ஆடை அலங்காரம் நகைகள்லாம் பூட்டி நடக்கிற மாதிரியான ஒரு சுதந்திர நாட்டில்
ம் அது அங்கே அவ இந்தியாவில் நடக்குதோ இல்லையோ, இங்கே நம்மளோட தமிழ்நாட்டில் நடக்குது.
தமிழ்நாட்டில் வந்து இது எல்லாமே நடக்குது பாலா. இந்த மாதிரி ஒரு சிறு துரும்பான வன்முறை கூட தமிழ்நாட்டில் எங்கேயுமே அசம்பாவிதம் கூட இல்லை.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்க நீங்கள் இப்போ.
இது வரைக்கும் வந்து ஒரு இருபத்தி நாலு காவல் மரணங்கள் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே தெரியாதவங்க சொல்கிற வார்த்தை.
ஓ, அது வந்து எங்களை மாதிரி அவதூறு பண்ணுறதுக்காக பண்ணுறவங்க சொல்கிறது.
தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கலை, தமிழ்நாட்டுக்கு வெளியில் ந ஆமாம், எல்லாம் வெளிநாட்டில் நடந்துருச்சு.
ஓ
தமிழ்நாட்டுக்கு கீழே மக்கள் வந்து சுபிட்சமாக இருக்கிறாங்க. தூங்கி எழுந்தால் இன்றைக்கி என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு அச்சம் யாருக்குமே கிடையாது. அப்படின்னா பார்த்துக்குங்க.
ஆ சே,
நான் அப்படி ஒரு தொகுதியில் வேற இருக்கிறேன்.
நிஜமாக தான் சொல்கிறீங்களா இல்லை தூங்கி எழுந்துட்டு வந்தீங்களா?
இல்லை, உண்மை, நான் தூங்கி எழுந்து வரலைங்க. மக்கள் தூங்கி எழுந்து விடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பிரச்சாரம் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ
புரியுதுல்ல? இல்லைன்னா ஒரு முதலமைச்சர் வந்து காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போனாங்கன்னா விசாரணையில் அதிர்ச்சியில் செத்துருவாங்க தான் அப்படின்னு சொல்ல சொல்ல சொல் யாருன்னா ஒரு முதலமைச்சர் சொல்லுவாங்கல்ல, புரியுது இல்லை?
ம் ஆமாம். அது அது ஃபேக்கு யாரோ போட்டிருக்காங்க, ஃபேக் கார்டு. அவர் அப்படி சொல்லல.
அப்படியா? அவர் அப்படி சொல்லலை.
ஆமாம், ம்.
ஆ ஆ ஆ சரி, அது அந்த முதலமைச்சர் சொன்னதாக சொல்ல வராங்க.
அதாவது
எது எப்படி இருந்தாலும் நம்ம தொடர்ச்சி அதை பார்ப்போம். நீங்கள் கேள்வி கேளுங்க, நம்ம பண்ணுவோம்.
ஆமா. இல்ல இப்போ சிவகங்கையில் ஒரு பையன் வந்து காவல் நிலையத்தில் அடித்து கொல்லப்பட்டிருக்கார், விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவர். ஆனால் வழக்கமாக வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும்போது அது வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பாக ஒரே ஊடகங்கள் முழுக்க, சமூக வலைதளங்கள் முழுக்க வந்து திமுக திராவிட மாடல் கருத்துருவாக்க ஆட்கள்லாம் வந்து பயங்கரமாக பேசுவாங்க. அதை நீங்கள் இதுக்கு உதாரணமாக வந்து நம்ம ஜெயராஜ் பென்னிக்ஸ் சாத்தான்குளம் அந்த கொலையை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த சமயத்தில் இதே மாதிரி தான், இதே ஜூன் மாதத்தில் தான், ஜூன் இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், இருபதோ இருபத்தி ரெண்டோ, இதே மாதிரியான ஒரு ஜூன் மாதத்தில் தான் அந்த கொலையும் நடந்தது. அதுக்கு வந்து கனிமொழி என்ன, ஸ்டாலின் என்ன, தயாநிதி என்ன, எல்லாம் வந்து போர்டை பிடிச்சிட்டு நின்று நீதி கேட்டு போராடி வச்சு அப்படி இது இது இதில் எதுவுமே இல்லையே. என்ன என்ன நடக்குது, என்ன மாயம் நடந்தது?
இல்லை, முதல்ல முதலமைச்சர் வந்துட்டு அவங்க தந்தையார் சொன்ன ஒரு வார்த்தை, காவல்துறையினுடைய நுரையீரல் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார்.
ம்.
அவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகும் கூட அது அப்படி தான் இருந்துச்சு அப்படின்றத அவரே வந்து இப்போ நுரையீரல் இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி. நான் எப்பவுமே யூனிஃபார்ம் சர்வீஸ் இருக்க காவல், குறிப்பாக கீழ்மட்ட காவல் காவல் அதிகாரிகளை இப்படி எல்லாருமே நான் சொல்கிறேன், அது மேல்மட்டம் வரைக்கும் அவங்கள அவங்க போக்கில் விட்டிங்கனாக்கா சரியாகத்தான் இருக்குன்னு.
ம்.
எப்போ அரசியல் அதுக்குள்ளே நுகர உள்ளே நுழையுதோ, நான் சொல்வதை தான் நீ செய்யணும் அப்படின்றப்ப காவல்துறை நுரையீரல் கெட்டு போனதில்லை, இதயமே இல்லாமல் இருக்குது. இதயம் இல்லாத ஒரு துறையாக இன்றைக்கி இருக்கிறதுனா காவல்துறை.
ம்.
அதுக்கு அவர்களை நொந்து கொள்ள முடியாது. அந்த துறையை கையில் வச்சுக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இப்பொழுது இதயம் இருக்கிறதா நுரையீரல் இருக்கிறதா ரெண்டுமே கட்டாயம் கொண்டு போய் ஜிஹெச்சில் ஸ்கேன் பண்ணி பார்த்துடணும் ஒரு முறை.
ம். <laughs>
புரியுதுல்ல? ஜ ஜெயராஜ் பெனிக்ஸ் ரெண்டு பேரும் இறந்த போது என்னன்னா, அது சம்மந்தப்பட்ட ஒரு உறவினர் வந்து அன்றைக்கி சன் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அது ஒரு காரணம்.
ஓ! ஓ!
அடுத்தது வந்து அந்த அம்மா கனிமொழி அவங்க சமூகம் சார்ந்த வாக்கு அப்படின்றாங்க.
ம்.
முதல்ல அது என்ன சமூகம்னு எனக்கே தெரியல.
ம்.
எல்லா நாட்டிலையும் ஊர்லேயும் எல்லாருமே வந்துட்டு அப்பா என்னவோ அப்பாவுடைய இனிஷியலை வச்சுக்கிறது, அந்த சா அந்த சாதியை வச்சுக்கிறது தான் சொல்லுவாங்க.
ஓ! கனிமொழிய சொல்றீங்க. ஓ!
ஆமாம், கனிமொழி வந்துட்டு எதுக்கு இடத்துல நான் நாடார் சாதி அப்படின்றது பனை மரத்தை போட்டுக்கிறது.
அது எலெக்ஷன் வந்தா மட்டும் தான் சார்.
அப்போ அவங்களுக்காக வந்து ஜெனிஃபர் ஜெயராஜ் ஜ பெனி பெனிக்ஸ்க்காக போயிட்டு உட்காந்து உழுந்து புரண்டு வச்சு இதெல்லாம் பண்ணது அது அந்த அடிப்படையில் தான் அன்றைக்கி பண்ணாங்க அவங்க.
ம்.
அப்போ அது அது ஒரு சந்தேகம் இருக்குது எல்லாருமே. அப்பா வந்து கண்டுபிடிக்கப்படாத ஒரு சாதி இசை வெள்ளாள தெலுங்கு அப்படின்னு வச்சுட்டு இருக்கிற, அப்போ நீ எப்படி தமிழாக வர முடியும்னு கேள்வியை வைக்கிறாங்க அவங்களே.
ம்.
நாடார் கூட்டமைப்புகளே சேர்ந்து கேட்குறாங்க. அது தொலைட்டோம்.
ஆமா. இப்போ இந்த தேர்தல ஒட்டிலாம் அந்த கேள்வி எழுப்புனாங்கல்ல.
ஆமாம், அப்போ அது போய் தொலைட்டோம். அன்றைக்கி எல்லாருமே சேர்ந்து கூட்டி ஒப்பாரி வச்சிங்கல்ல, தடையை மீறி கொரோனா காலகட்டம் எப்படி போனார்னே தெரியாது, உதயநிதி அங்கே போயிட்டார்.
ஆமா.
அப்புறம் அன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய பெரிய சமூக நீதி போராளிகள்லாம் நான் யார் யாருன்னு அந்த சமூக நீதி பேர்லாம் வச்சுருக்கிறேன், நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ம். <laughs>
நெஞ்சை கொஞ்சம் கெட்டியமாக பிடிச்சிக்குங்க, அதிர்ச்சியில் எதனா ஆயிடுச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை.
<laughs>
அந்த சமூக நீதி போராளிகள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, யார் முதல் சமூக நீதி போராளினா நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ்.
அது <clears throat> ஆ.
அவங்க சொல்கிறாங்க, சாத்தான்குளம் சம்பவம் வந்து பயங்கரமானது, இது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத மனிதாபிமானமற்ற செயல், அவர்களுக்கான நீதி தாமதமானால் அது அநீதியானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் அதே போல் ஒரு கருத்தை வெளியிடுறாங்க. யாருன்னு கேட்டால் நடிகை ஹன்சிகா, சமூக போராளி.
ம். ஓ! பெரிய பெரிய தலைகளா இருக்கேங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடிகை ராஷி கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இது வந்து சட்டத்தின் மேல் யாரும் சட்டத்துக்கு மேல் யாரும் இருக்கக்கூடாது, இந்த சம்பவத்துக்கு காரணமானவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும்.
கண்டிப்பா. அப்பா!
அவர் நடிகை வரலட்சுமி சரத்குமார், இவங்களாம் இந்த மாதிரி அறிக்கை கொடுத்துருக்காங்க, நீதி வேண்டும், அநீதியாக நடந்துக்கிட்டு இருக்குது இப்படின்னு.
ம். ம். ச்சே!
அப்புறம் வந்து நீதி அரசர்கள் கூட எனக்கு ஒரு மரியாதை எல்லாருக்குமே இருந்தது.
ஆ. ஆமா.
அந்த நீதி அரசர்கள் குரல் கொடுத்தார்கள்.
ஆமா.
அப்புறம் சமூக நீதி போராளிகள்னு பார்த்தீங்கன்னா எண்ணில் நீங்கள் ஒரு ஒரு லெட்டர் பேட் வச்சு ஒரு பேடு ஒன்று வச்சு நீங்கள் எழுதிட்டே வந்தீங்கன்னா அன்றைக்கி தேதிக்கு ஒரு இருபதுக்கு மேற்பட்ட அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து ரோட்டில் களம் இறங்கி போராடிட்டு இருந்தீங்க. அதே காவல் மரணம், அதே விஷயந்தான் இன்றைக்கி அஜித்துக்கு நடந்திருக்கிறது.
அதே விஷயம் தான்.
ஒருத்தர் கூட ஆளுக்கான இருக்கிறீங்களா இல்லை மய மயக்கத்தில் இருக்கீங்களா? என்ன மயக்கத்தில் இருக்கீங்க?
ஆமா. இல்ல கு குறிக்க குறிப்பா சொல்லணும்னா, அதே ஜெயராஜ் பென்னிக்ஸ் சமூகம் தான் இந்த பையனும்.
ஆ இல்லை, அதுதான் சொல்கிறேன், ஏன் இன்றைக்கி துடிக்கலை?
<chuckles> இப்ப ஏன் நடக்கல? அ.
என்னென்னா இன்றைக்கி நாங்கள் ஆளுங்கட்சி ஆகிட்டோம், புரியுதில்லை?
ம்.
அதுக்கு தான் தமிழருவி மணியன் அடிக்கடி ஒரு வார்த்தை, அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு வார்த்தை இது உருப்படியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நாடு நகரம் நல்லா இருக்கணும்னா திமுக எப்போதும் எதிர்கட்சியிலேயே இருக்கணும்.
<chuckles>
எதிர்கட்சியிலே இருக்கும்போது அது போராடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
போராடிக்கிட்டு இருக்கும்போது ஆளுங்கட்சி கொஞ்சம் பயந்து வேலைகளை செய்துட்டு இருப்பாங்க.
அவன் எதிர்க்கட்சி அவங்க இருக்கும்போது, அவர்கள மாரி ஒரு போராளி கூட்டத்த பார்க்க முடியாது சார்.
முடியாது.
தமிழர்களுக்காக வந்து நின்னா போராட்டம், உட்கார்ந்தா போராட்டம், படுத்தா போராட்டம்.
ஆமாம் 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 அவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறப்ப இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அடேங்கப்பா!
இப்போ அஜித் வந்து ஒரு ஒரு அம்மா வந்து கோயிலுக்கு வராங்க, அது கோயில் அந்த கோயிலுக்கு வராங்க, இந்து அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கிறது. காரை வந்து எடுத்து விட சொல்லிட்டு போகிறாங்க.
ஆமா.
அவர் அவர் வந்து எனக்கு தெரியாதுன்னு இன்னொருத்தரை வச்சு எடுக்கிறாங்க. வந்து பார்த்தா நகையை காணும் அப்படின்னு தான் சொல்ல வராங்க.
ம்.
உடனே எப்படி ஸ்பெஷல் டீம் எப்படி அதுக்கு ஃபார்ம் ஆச்சு?
ம். அந்த அம்மா யாரு? அவ்வளோ பவர்ஃபுல்லான அம்மா யாரு?
எனக்கு அதுதான் நான் என்னன்றேன், இந்த விஷயத்தில் ஆறு காவலர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் சொல்கிறது முதல்ல யோக்கியமற்ற செயல், அயோக்கியத்தனம்னு நான் சொல்ல வரேன். அதனால் எதுக்கு எடுத்தாலும் காவலர்கள் தான் உங்களுக்கு பலிகடாவா?
ம்.
நான் என்னன்றேன், மூணு பேர் மூணு பேர் மூணு பேருடைய செல்ஃபோனை நீங்கள் ட்ரேஸ் அவுட் பண்ணணும், விசாரணை குழு கொண்டுட்டு வரணும்.
நீ சொல்லாம எப்படி?
முதல்ல அந்த அம்மா, அதுவும் ஒரு அக்யூஸ்டாக நீங்கள் உள்ளே கொண்டுட்டு வரணும்.
ம். ம்.
அது வந்து தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய அதி முக்கியமான ஒரு அதிகாரிக்கிட்ட தொலைபேசி சொன்னதாகும்.
ஓ!
அந்த முக்கியமான அதிகாரி வந்து நேராக மாவட்ட எஸ்பி, சிவகங்கை மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட, சூப்பரண்டர் போலீஸ் அவர்கிட்ட சொன்னதெல்லாம் அவர் உடனே ஸ்பெஷல் டீம் போட்டு எப்படியாவது பண்ணி நீங்கள் அவரை கண்டுபிடிச்சி ஒத்துக்க வச்சிருங்க அப்படின்றது தான் உத்தரவு.
ஆ. பெரிய இடத்து பரிந்துரை இது.
அதனால் வந்து ஒரு எஃப்ஐஆர் போடலை, நீதிமன்றம் சொல்லியிருக்கிறக்கூடிய நடைமுறைகள்னு ஒன்று இருக்குது.
எதுவுமே இப்ப
உங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது இருக்கும்போது மட்டும் நீதிமன்ற உத்தரவுகள்லாம் கடைப்பிடிக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணுன்றப்ப நீங்கள் ஆளுங்கட்சி ஆகிட்டோன்னா அது எல்லாத்தையும் மறந்துடுங்களா என்ன? எப்படி சட்டவிரோதமாக அவனை கடத்திருக்கீங்க, யூனிஃபார்ம் போட்டுட்டு கடத்திருக்கீங்க.
அதான்.
நான் அந்த காவலர்கள் மட்டும் குற்றம் சொல்ல மாட்டேன், அந்த சரகத்தினுடைய சரக ஆய்வாளரும் அங்கே இருக்கக்கூடிய ஏடிஎஸ்பியோ டிஎஸ்பியோ அவரும் மேலே இருக்கக்கூடிய எஸ்பியும் இல்லை, அதனால் அவர்களும் இதற்குள்ளாக குற்றவாளியாக கொண்டு வந்து எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணணுன்றது தான் என்னுடைய விஷயம்.
இல்ல மேல்மட்டம் சொல்லாம இது நடக்காதுல்ல.
இந்த ஆறு பேரோடெல்லாம் போகக்கூடாது. அவன் காவலருக்கு மட்டும் ஏமாந்தவன் உள்ள ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இருப்பான், இல்லை விசாரணைக்கு சஸ்பெண்ட் ஆகிட்டு உட்காந்துருப்பான்.
ம்.
நீங்கள் சொகுசுமாக சர்வீஸ் பண்ணிட்டு இருப்பீங்களா? அப்போ இந்த மூன்று தரப்பும் தலைமைச் செயலகத்தில் யார் அந்த அதிகாரி, நீங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு விசாரணைக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்படணும். இது இந்த அரசுக்கிட்ட சரியான விசாரணை வராது அப்படின்னு என்னுடைய கருத்து. அதனால் சிபிஐ விசாரணைக்கு போகிறப்ப இந்த சம்மந்தப்பட்ட அந்த லேடி யார்கிட்ட சொன்னது, தலைமைச் செயலகத்திலேருந்து யார் எஸ்பிக்கு சொன்னது, இவர்களெல்லாம் அதுக்குள்ளே குற்றவாளிகளாக கொண்டுட்டு வரணும். ஏன்னா நீங்கள் கொண்டு வந்துருனாக்கா ஆள் கடத்தல் வேலை செஞ்சு இல்லீகல் கஸ்டடி அது கொண்டு வந்து வச்சுக்கிட்டு காவல் நிலையத்துக்கு கூட முதல்ல கொண்டுட்டு போகல, ஒரு தோப்பில் வச்சு அடித்து சித்திரவதை செய்திருக்கீங்க.
ம். ஆமா.
அப்புறம் ஒரு அறையில் கொண்டு போய் வச்சு அடித்து சித்திரவதை செய்திருக்கீங்க. அப்புறம் உங்களுடைய காவல் வாகனத்தில் வச்சுன்னு ஊரெலாம் சுற்றி சுற்றி வந்திருக்கீங்க. மிளகாவா தண்ணியில் கரைச்சி அவனை குடிக்க சொல்லி உயிர் வதை செய்திருக்கீங்க.
ம்.
அப்போவே கிட்டத்தட்ட மயக்கம் போட்டு விழுந்தானா இல்லை அவன் அப்போவே இறந்துட்டானான்னு தெரியும். உடம்பு முழுக்க கொடூரமான காயம். அவனுடைய சகோதரனை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவன் என்னன்றான், என்னை என்னையும் போட்டு கொடூரமாக சித்திரவதை செய்தாங்க, அடித்த அடி பண்ண சித்திரவதையில் கட்டாயம் ஒத்துக்கிட்டு இருக்கணும் செய்திருந்தாங்க.
ஆமா.
நானும் எங்கள் அண்ணன் எடுக்கலைன்றதால தான் ஒத்துக்கலை, அதனால் வந்து அடித்து தான் கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அது சம்பவம் நடந்துட்ட உடனே அவன் இறந்துட்டான்னு தெரிஞ்சிருக்குது. நாலு மணி நேரம் அந்த வேனில் போட்டு பூட்டி வச்சுட்டு சுற்றி நின்றுருக்கிறாங்க. உடனடியாக கொண்டு போய் இருந்தால் கூட உயிர் காப்பாற்றுக்கும், இறக்கு கோணமாவது உனக்கு இருக்கணும்.
ம்.
உடனே நீங்கள் செய்திருக்க மாட்டீங்க சார், இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருக்கோ இல்லை எஸ்பிக்கோ நீங்கள் தகவலை கொடுத்துருக்கணும்.
ம்.
எஸ்பி தான் கண்ட்ரோலில் வந்திருப்பார், ஸ்பெஷல் டீம் என்னாச்சு ஏதாச்சுன்னு. ஐயா அந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துட்டான் ஐயா அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அதனால் வண்டியில் வச்சுன்னு சுற்றுறது என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிக்கிறதுக்காக அந்த அவகாசத்தை எடுத்திருக்கீங்க அப்படின்னு பிரதான தேசிய எதிர்கட்சி தேசிய ஆளுங்கட்சியாக கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் ஒரு நயினார் நாகேந்திரன் காரணங்களை அடுக்கிறார்.
ம். ம்.
ஒரு பதில் உங்களால் சொல்ல முடியல. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்த விஷயத்தில் கொஞ்சம் உயிர் வந்திருக்கு, முதுகெலும்பு கொஞ்சம் இருக்குதுன்றதை காட்டுறாங்க.
ம்.
கடுமையாக களத்துலேயும் இருக்கிறாங்க. சண்முகம் அவர் வந்து நல்ல தோழர்.
அவரு தோழர், அந்த மாதிரியான தோழர்.
அவர் உண்மையிலே சமீபமாக பார்க்குறேன் மக்கள் சார்பான இது வந்து ஒரு கண்டிக்கக்கூடியது. இது வந்து நீங்கள் சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் கைது பண்ணணும், சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது.
ம். ம்.
அந்த குடும்பத்துக்கு உண்டான வேலையை கொடுத்துட்டு பெரிய தொகையை நீங்கள் நிவாரண உதவியாக நீங்கள் கொடுத்தாகணுன்றதெல்லாம் இன்றைக்கி சொல்கிறாங்க. களத்தில் இருக்காங்க. naam tamilar கட்சி களத்தில் இருக்குது. நான் கேட்குறேன், இந்த மனித உரிமை போராளின்னு இத்தனை பேர் இருந்தீங்கல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு டசனுக்கு மேலே இருப்பாங்க பத்திரிக்கையில்.
ஆமா. நீங்க அடிக்கடி சொல்லுவீங்களா முப்பத்தி ரெண்டு வகையறாக்களா என்ன?
அந்த முப்பத்தி ரெண்டு வகையறாவில் ஒன்று நீதிமன்ற நீதிமான்கள் கூட அன்றைக்கி வந்துட்டு ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் ஒரு சிலர் கூட குரல் கூட கேட்டேன். இப்பொழுதெல்லாம் நீங்கள் எங்கே போயிட்டீங்க? ஆனால் ஒருத்தர் ரெண்டு பேர் கூட மயக்க நிலையில் இருக்கலாம், ஏதோ ஒரு போதையில் இருக்கலாம், திராவிட போதையில் இருக்கலாம். எல்லாருமே போதையில் தான் இருப்பீங்களா நீங்கள்?
ம்.
அன்றைக்கி எடுத்து விவாதம் விவாதம் நடத்தின ஊடகங்கள் எத்தனை நடந்தது?
இல்ல.
லைவ் போட்டுக்கிட்டு இருந்த ஊடகங்கள் இன்றைக்கி ஏதாவது ஒன்று நீங்கள் பத்தோட பதினொன்று செய்தின்னு கடந்துட்டு போகிறீங்களே எப்படி?
ம்.
கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சி இந்த விஷயத்தை எடுத்திருக்கு, ஆளுங்கட்சி எதிர்கட்சி அதிமுக எடுத்திருக்கு, நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்திருக்கு.
நாம் தமிழர்
இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் வெடிக்கிற அந்த விஷயத்தை பத்தோட பதினொன்னா கடந்து போகிறீங்க. அதோட அந்த செய்தியே இல்லை.
கம்யூனிஸ்ட் கட்சி போராடின மாதிரி தெரியல. அவர் சண்முகம் தோழர் கருத்து ச- தோழர்கள் இருக்காங்க.
இல்லை, அவங்க அவங்க தோழர் அங்கே இருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் அந்த களத்தில் இருக்காங்க, களத்தில் இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் சும்மா சொல்ல முடியாது, எடுத்துக்கிறாங்க. இப்போ இவ்வளவும் இருக்கிறப்ப இதை நீங்கள் லைவாக பண்ணணுமா இல்லையா?
ம்.
ஊடகத்துக்கு இந்த பொறுப்பு இருக்குதா இல்லையா?
எல்லா ஊடகங்களும்
இது இன்னைக்கு நடக்கல. உங்களுக்கு இரு இந்த இருபத்தி ஒன்று ஆட்சியில் திமுக வந்த உடனே இருபத்தி நாலு பேர் இது வரைக்கும் கஸ்டடி டெத்து நடந்திருக்கு. ஒரு இல்லீகல் கஸ்டடி டெத்து.
ம்.
அதுதான். அப்போ இந்த அரசு எப்படிப்பட்டதுன்னு நீங்கள் பார்க்கணும்.
ம்.
ஒரு சட்டவிரோத காவல் மரணம் மட்டுமே இருபத்தி நாலுன்னா அந்த நான்கு ஆண்டுகளில் இதை தாண்டின எவ்வளோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடந்திருக்குன்றது எல்லா எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு.
இது வெளியே தெரிஞ்சது.
தினசரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதத்தில் மொத்தம் முப்பது நாள் முப்பத்தோரு நாள் பாலாம். ஆனால் நடக்கிற கொலை பார்த்தீங்கன்னாக்கா அறுபது கொலை நடந்துட்டு இருக்கு. இது வந்து அமைதி பூங்கானா எப்படி?
ம்.
யார் ஒரு பைத்தியக்காரன் கூட ஒத்துக்க மாட்டானே எப்படி?
ம்.
அது எப்படி நீங்கள் எல்லாமே பைத்தியமாக இருக்கிறீங்களா, இல்லை மக்கள் பைத்தியமாக இருக்கிறோமா, இல்லை எங்களை போன்ற சமூகத்தில் கவனிச்சுட்டு இருக்கிற எல்லாரும் பைத்தியமாக இருக்கிறோமா?
இல்ல மக்களை எல்லாம் அவ்வளோ
ஒரு மாதத்துக்கு முப்பத்தோரு நாள்னா முப்பது நாள்னா கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது கொலை நடந்துக்கிட்டு இருக்குது.
<laughs>
இது வந்து சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது. நீங்கள் தான் பேசிட்டு இருக்கிறீங்கன்னா எங்களுக்கு பைத்தியம் முடிச்சிருக்கிறது உங்களுக்கா? நுரையீரல் இல்லை அப்படின்னு சொல்கிறது எங்களுக்கா உங்களுக்கா? ஐயா ஸ்டாலின் அவர்கள், நான் யூனிஃபார்ம் சர்வீஸ் போட்டவங்களும் சொல்லவே மாட்டேன். அவங்கள இன்னைக்கு தேதிக்கு விடுங்க. எமர்ஜென்சி பீரியட்னு ஒன்று அறிவிச்சாங்கல்ல, எவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. ஒருத்தன் வாலாட்டம் முடிஞ்சதா? ஏன்னா டியூட்டி அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு போலீஸ். அது வந்து சட்ட விரோதமாக இல்லை சட்ட விரோதம் இல்லையா, அது சரியானதா சரியாதான நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு அந்த ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியை ஒம்பது மணிக்கு அலுவலகம்னாக்கா எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு போய் உட்காந்தாங்க அந்த காலகட்டத்திலலாம்.
ம்.
லஞ்சம் ஊழல் பேசவே பேசாத அப்படின்லாம் சொன்னாங்க.
<laughs> ம்.
அந்த கண்டிப்புலாம் இருந்தது. ஒரு சுதந்திரமாக இருந்தாங்க. இந்த சுற்றிக்கிட்டு நான் தான் தாதா ஒருத்தன் இல்லை இங்கே, புரியுதுல்ல?
ம். ம்.
அந்த மாதிரி இருந்தது. இப்போ அந்த மாதிரி எமர்ஜென்சி வரணும்னு நம்ம சொல்ல வரல.
ம்.
ஜனநாயக முறைப்படி காவல்துறையை நீங்கள் தனிச்சு பிரித்து விடுங்க. அது உங்கள் உங்கள் அப்பா வீட்டு சொத்து, உங்கள் அப்பா மட்டும் வேலைக்காரன்னு பாக்கெட்டில் வச்சுக்காதீங்க காவல்துறையை. டிஜிபி வந்து உங்கள் பாக்கெட்டில் இருக்கக்கூடிய எடுபிடி கிடையாது.
ம்.
அவன் ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்து இந்த மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது பப்ளிக்கோட ரெவன்யூவில் தான் அவருக்கு சம்பளம் போயிட்டு இருக்குது.
இல்ல அது சரிதான். ஆனா வந்து ஸ்டாலின் மீது வைக்கிற குற்றச்சாட்டே வந்து என்னன்னா, அவர் வந்து ஆ, சரியா நிர்வாகம் பண்ண மாட்டேங்கிறாரு.
அவர்
காவல்துறை வந்து எல்லாருமே த தன்னிச்சையா இயங்குறாங்க. யாரும் முதல்வருடைய கண்ட்ரோல்ல இல்ல. யாராவது பிடிமானம் வேணும்ல, கடிவாளம் வேணும்ல. அப்படி கடிவாளம் இல்லாதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறது தானே குற்றச்சாட்டு.
அதுக்கு அதெல்லாம் காரணமாக இதெல்லாம் சொல்ல முடியுமா யாராவது? கொண்டவன் சரியில்லைன்னா கண்டவனு ஏய்ப்பான்னு ஒரு கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க. புரியுதில்லை உனக்கு? நீ கொண்டவனே சரியில்லை, அப்புறம் இதெல்லாம் சரியில்லைன்னு எத்தனை காலத்துக்கு சொல்லிட்டு இருப்பாங்க? நாலு வருஷம் முடிஞ்சு எலெக்ஷன் வரப்போது எதுக்கு உனக்கு முதலமைச்சர் பதவின்னு கேட்பானா இல்லையா?
ம்.
முதலமைச்சர் சரியில்லைன்னா எல்லாருக்கும் இது ஒரு காரணம். அவரு ரொம்ப அவர் கவனத்துக்கு போகல, போனால் நாளாக கிழிச்சிருவார்.
அவர் நல்லவர் தான்.
இல்லை போன நாளாக கிழிச்சிருவீங்களா நீங்கள்?
அவர் கவனத்துக்கு போல.
உன் கவனத்துக்கு வந்திருக்குது எத்தனை செய்தி நீங்கள் கிழிச்சு போட்டதெல்லாம் இருக்குது ரோட்டில் பார்க்கலாமா? என்ன நீங்கள் பண்ணிட்டீங்க நீங்கள்? நான் அடக்கி பேசுகிறேன் உண்மையிலேயே.
ம்.
ஏதோ முதல்வர் கவனத்துக்கு போச்சுன்னா அப்படி பிரித்து மேய்ஞ்சிருவார். உன் கவனத்துக்கு ஒன்று ஒன்று வந்துட்டு இருக்குது, கவனத்துக்கு வராத அளவுக்கு நீங்கள் இருக்கீங்கன்னா முதலமைச்சர் அந்த கேள்வி இருக்குது. உங்களுக்கு கீழே துணை முதலமைச்சர் வேற ஒன்று போதா குறைக்க வச்சுக்கிறீங்க, அது ஒரு ஏழரை, புரியுதுல்ல? அதை வச்சுக்கிட்டு வந்து சரி அதுக்காவது கூட போய் சேரலையே, என்ன பண்ணுறீங்க உங்கள் நிர்வாகம்? என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா காவல்துறை சரியில்லை.
அது இல்லாம
சில ஒட்டு கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ காவல்துறைகள் மட்டும் இது மேலங்கள்லாம் சரியாக இருக்கிற மாதிரி காவல்துறை சரியில்லை.
ம். ஆமாம். ஆமாம். அதாவது அவரு திருமாவளவன் தானே சொல்றீங்க.
ஆமாம்,
அதாவது மேல அவரெல்லாம் நல்லவங்க, இந்த கீழே அதிகாரிகள் இந்த மாதிரி தவறு செஞ்சிடறாங்க, கூட அரசுக்கு கெட்ட பேர் வாங்கிறது.
எத்தனை காலத்துக்கு ஒரு துணிச்சல் இல்லை. அறுபது அடி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உயரத்தில் திருப்போரூரில் சமரன் நாகன் ஒன்று மற்ற கூடிய அங்கே வீரகுமார் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு உழைப்பு அவங்க காசு சேர்த்து ஒரு பெரிய கொடியை நம்ம கொடி இருக்கட்டும்னு அனுமதி வாங்கி ஏற்றுறாங்க. நீதிமன்ற உத்தரவு எந்த கட்சி கொடியும் இருக்கக்கூடாது பொது இடங்கள்னா கட்டுறது கரெக்டு, சரி, ஓகே. இந்த கொடியை மட்டும் கொண்டு போய் அடித்து தரமட்டமாக ஆக்கிட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
காவல்துறை சாதிய வன்மத்தோடு இருக்கிறது.
ம். யாரு?
காவல்துறைக்கு தலைவர் ஸ்டாலின் சா சாதிய வன்மம் வராது உங்களுக்கு.
அது தெரியாது. அது அதிமுக ஆட்சின்னா ஞாபகத்துக்கு வரும்.
ஆட்சி அதிமுக வந்துச்சுன்னா எடப்பாடிக்கு அந்த புத்தி இருக்குது.
இப்பமா ஆமா.
நீங்கள் ஸ்டாலின் அப்படியே பெரிய சமூக சோசியல் ஸ்டாலின், அந்த ஸ்டாலின் மறு உருவமாக வந்துட்டாரங்க.
ஆமா.
காவல்துறை தான் சரி. ஏன் நெஞ்சுக்கு நேராக சொல்ல, ஸ்டாலினுடைய போலீஸு சரியில்லை, ஸ்டாலின் நிர்வாகம் சரியில்லைன்னு. எப்போ எடுத்தாலும் ஆந்திரா சரியில்லை, கர்நாடகம் சரியில்லை, ஆந்திரா போலீஸ் சரியில்லையே, அப்படி தான் போகிறீங்களே ஒழிய தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் கருத்து சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
எத்தியோப்பியா, உகாண்டா.
இப்போ அதனுடைய போக்கு எங்கே வந்து நிற்குதுன்னா, ஸ்டாலின் அவர்கள் எவர் கவனத்துக்கு போகலை, கவனத்துக்கு போனாங்கன்னா நாளாக வெட்டி துண்டாக போட்டிருப்பாரு.
ம்.
உதயநிதிக்கு தெரியுது கவனம், உங்கள் கவனத்துக்கு வராத நீங்கள் என்ன ஆட்சி பண்ணிட்டீங்க சொல்லு, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதை ஒரு பெரிய இது நடந்திருக்குது.
ம்.
எனக்கு தெரிஞ்ச நேரம் நீங்கள் எஸ்பிஎஸ் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், அதுதான் சரியான தீர்ப்பு. சம்மந்தப்பட்ட அந்த ஒரு தலைமைச் செயலகத்தில் யார் அவர் விசாரணைக்குள்ளே கொண்டு வந்திருக்கணும்.
இல்ல அந்த அம்மா யார் தான் சார்? யார் அவங்க?
யார் எனக்கு அந்த அம்மா யார் அப்படின்ட்டு கேள்வி வரணும்.
இல்ல அது ஒரு பெரிய மர்மமா இருக்கே.
இல்லை அந்த அம்மா யார், அந்த அம்மாவுக்கு தலைமை செயலகத்தில் யார் ரெக்கமெண்டேஷனு, அந்த ரெக்கமெண்டேஷன் ஏன் எஸ்பிக்கு போகுது?
எந்நேரத்துக்கு ம்.
மெயின் குற்றவாளிகளை அவங்கள விட்டுட்டு நீங்கள் காவலர்களை பழி வாங்கியிருக்கிறது எப்படி நியாயமானு நான் கேள்வி கேட்குறேன்.
ம்.
புரியுதில்ல? காலம் முழுக்க இந்த காவலர்கள் இந்த காக்கி சட்டில் கீழ் மட்டத்தில் தான் பலியாகிட்டு இருக்கணும், மற்றவங்க சொகுசாக இருக்கணுமான்னு என்னுடைய கேள்வி. இதில் பிரதானமாக இன்வெஸ்டிகேஷன் நாளைக்கு வருதுன்னா இவங்கெல்லாம் கைது பண்ணணும், இவங்களெல்லாம் உள்ளே பண்ணி வைக்கணும். இது வந்து தொடர்ச்சியாக நடக்குது இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்னென்னா ஊடகங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது.
பொறுப்பு இருக்கு.
கடந்த காலத்தில் நம்ம எப்படி இருந்தோம் மனசாட்சியோட, இன்றைக்கி அந்த வேலையை நம்ம செய்திருக்கிறோமான்ற கேள்வியை கேட்கணும்.
செய்கிறோமா? இல்ல ஊடக
அன்றைக்கும் ஒருத்தர் இறக்குறான் காவல் டெத்து, இங்கேயும் நடந்திருக்குது. முதலமைச்சர் கோட்டையில் இருக்கிறாரு, கோட்டை கைக்கு வலது கையில் எட்டனை தூரத்தில் ஒரு காவல் நிலையம், அங்கே லாக்அப் டெத்து நடக்குது. கொடுத்துரு வந்து விசாரிச்சு எல்லாம் பண்ணதெல்லாம் சிசிடிவி நிறைய இருக்குது.
அதுக்கு ஒரு காரணம் என்னன்னாக்கா அவராகவே வந்து விரும்பி அவரே இறந்துட்டார், உடம்புலாம் அடிச்சுக்கணுன்ற மாதிரியான ஒரு பதில் அவர் சொல்கிறார் முதலமைச்சர்.
ம்.
நடக்கலைன்றார். நான் அதை உங்களுக்கு அப்படி சொல்கிறேன் நையாண்டியா, புரியுதுல்ல?
ம். ம்.
போஸ்ட்மார்ட்டம், இதே அரசுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு உடம்பு முழுக்க காயங்களுக்கு இருக்குது சட்டமன்றத்தில் எதிர்கேள்வி கேட்டோடனே அப்புறமா ஒத்துக்கிறாரு, அப்புறம் நடவடிக்கை எடுக்கிறாரு.
ம்.
எத்தனை காலத்துக்கு நீங்கள் இன்னும் இப்படியே இருந்துட்டு இருக்கீங்க சொல்லுங்கள்? பொதுவாகவே மக்கள்கிட்ட திமுக ஆட்சி வந்துச்சுன்னா ரவுடி ஆட்சின்னுவாங்க, அப்படி பேர் இருக்குது.
ம். ஆமா.
பத்து வருஷம் இருந்தது அதிமுக ஆட்சி, ஊழல் முறைகேடு எல்லாம் வந்தது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் எப்படி இருந்தது? பொள்ளாச்சி விஷயத்தில் அவங்க இருக்கும்போதே தான் வந்துட்டு சிபிஐக்கு விட்டாங்க, தீர்ப்பும் வந்திருக்குது. அவங்க எந்த ஆவணத்தையும் அன்றைக்கி மறக்கலை. இன்றைக்கி அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏன் அந்த மாதிரி நடக்கலை? ஏன் வலிய வலிய ஒருத்தரோட தான் ஒருத்தரோட தான் நீங்கள் சொல்லி முடிச்சுக்கிறீங்க? திடீர்னு ஒருத்தன் உள்ளே போயிட்டு அவ்வளோ ரைட் அண்ட் ராயெல்லாம் ஒரு நாள்ல எல்லாம் செய்ய முடியுமான்ற பல கேள்விகள் இருக்குது.
முடியுமா?
அவன் எப்படி திமுக விஐபிக்குள்ள மட்டுமே சுற்றிக்கிட்டு இருந்தான்? அந்த கடைசி நேரத்தில் எப்படி உங்களுக்கு ஆஃப்லைனில் இருந்துச்சு, இல்லைன்னு ஆஃப்லைனில் வச்சுக்கிட்டு ஃபோன் பேசலான்றதுக்கான ப்ரூஃப்லாம் நிறைய இருக்குது.
ம்.
நீங்களாம் எப்படி முடிவு பண்ணுறீங்க? இப்படி பல கேள்விக்கு இல்லை. இதுக்கெல்லாம் போராட வந்திருக்கணுமா இல்லையா? சமூக ஊடகங்கள் இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இதை விவாத பொருளாக்கி இருக்கணுமா இல்லையா?
மாத்திருக்கணும்ல.
இன்றைக்கி அது அஜித் இறந்தது எவ்வளோ பெரிய விடயம், அது பேசவே இல்லையே. உங்களுக்கு ஏன் பேசலை? இப்போ இது வந்து என்னென்னா உங்கள் இந்த ஆட்சினாவே இப்படி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம இதெல்லாம் விமர்சனம் பண்ணால் ஏதோ இவர்களுக்கு எதிராக நம்ம தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்ற எண்ணம் வருது, திரும்ப திரும்ப வருது. எனக்கே சமயத்தில் யோசிப்பேன், என்னடா நம்ம தொடர்ச்சியாகவே இவங்களை நீ ஏதாவது ஒரு நல்லது இந்த இந்த நிமிஷத்தில் அந்த எஸ்பி வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார், புரியுதில்ல? சம்மந்தப்பட்டவங்க யாருன்னு விசாரிக்க சொல்லிக்கிறோம், யார் மேலே இடத்துல ரெக்கமெண்டேஷன் இப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா எவ்வளோ பெருமையாக இருந்திருக்கும்.
உடனடியா களத்துல இறங்கியிருக்கணும்ல. ம்.
அதில் காவலர்களை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தீர்வு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ எதிர்கட்சிகள்லாம் பிரச்சாரம் பண்ணதுன்னு எதிர்கட்சிகள் அதுக்காக தான் உட்காந்துருக்கோம்.
ஆமா.
எல்லாருமே வந்து திருமாவளவன் மாதிரி இருப்பார்னு நினச்சிட்டிங்களா?
ம்.
புரியுதுல உங்களுக்கு? கம்யூனிஸ்டுகள் அவங்க மக்கள்கிட்ட இன்னைக்கு அங்கீகாரம் இழந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம சரியாக செய்யணுன்றதுல இன்னும் அந்த தோழர் சண்முகம்ன்றது அவர் விதம் வந்து வேறு, அதனால் சரியான இதெல்லாம் கேள்வி கேட்டுக்கிறார். காசா கிராண்டு மட்டும் கூவம் வரும், அப்பார்ட்மெண்ட்டாக நிற்கலாம், அதை இடிக்க முடியாது உங்களால், ஏழைகள் குடிசைகள் மட்டும் இடிச்சிட்டு போக முடியுதா?
ஆமா. ம்.
சரியான கேள்வி கேட்டார்.
ம்.
இன்ன வரைக்கும் பதில் சொல்லவே இல்லை முதலமைச்சர். ஆனால் அவரை போல் இருக்கக்கூடாது, எல்லாருமே வந்து தோழர் திருமாவளவனை மாதிரி இன்னும் மற்றவங்கள மாதிரி இருக்கணும், ஜவஹர்லால் மாதிரி. இதெல்லாம் கடந்த முறை அவரெல்லாம் பேராசிரியர் ஜவஹர்லால்லாம் குரல் கொடுத்தாரு.
ம். ஆமா.
யார் அந்த ஜெயராஜ் பெனிக்ஸு
எல்லாரும் மொத்த மொத்த டீமுக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒரே இடத்துல இருந்து போகும் சார்.
எல்லாம் போகுது. இப்போ நான் சொன்ன அந்த நடிகைகள்லாம் இவங்களுக்கும் இதுக்கு என்ன இருக்குது?
இதுக்கு ச இது
ஆனால் அங்கெல்லாம் சொல்லி நீ ட்விட்டரில் போட்டு நாங்கள் செய்தி ஆக்கணும் ஒரு லாபி பண்ணீங்கல்ல.
ஆ அதாவது அத வந்து மார்க்கெட்டிங், லாபி மார்க்கெட்டிங் அவங்களுடைய மீடியா மார்க்கெட்டிங் மாரி பண்ணவே முடியாது சார்.
இப்போ அதிமுக அந்த மாதிரி பண்ண தெரியல.
ம். அதிமுக மங்குனியால சார் இருக்கு.
நேரம் அதிமுக நீங்கள் அங்கே போய் நின்று இருக்கணும், கிரவுண்டில் நின்று உண்டியிலேருந்து செய்திருக்கணும் உங்கள் டீமு எல்லாம்.
ம். இப்போ பழனிசாமி கிளம்பி போயிருக்கணும் சார்.
அதான் அங்கே இரு களத்தில் அங்கே இருந்திருக்கணும்.
பழனி அரசியல் களத்துக்கு போயிருக்கணும்ல.
அப்போ அதிமுக அது போயிருக்கணும். அதிமுகவுக்குன்னு பெரிய ஊடகங்கள் இல்லை. சரி, சமூக வலைத்தளங்கள் டீமாவது ஒரு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுங்கிறாங்கன்னா அதுவும் கிடையாது.
புரியுதுல்ல? போனால் போன இடம், வந்த வந்த இடம்ன்ற மாதிரி இருக்குது. நம்ம குறை சொல்லலை, தெரியல அவங்களுக்கு.
ம்.
இந்நேரம் களத்தில் இறங்கி நின்றுட்டு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணும். வாங்க இதில் நியாயத்தை பேசுங்க. இவங்க ஒரு நீதிபதி நீங்கள் கூப்பிட்டுருக்கணும். ஓய்வு பெற்ற நீதிபதி நீங்கள் வாங்க களத்தில் நீங்கள் பேசுங்க. ஒரு சமூக ஆர்வலர் நீங்கள் இதில் பேசுங்க. இந்த நிறைய ஆக்டர்ஸ்லாம் இருந்தாங்க, நடிகர் முற்போக்கு நடிகர்கள்லாம் இருந்தாங்க.
ஆமா.
ஒருத்தன் கூட காணதில்லை.
இல்ல அது ஜெய்பீம் படம்
சொல்கிறேன், ஒருத்தன் கூட காணவே இல்லை உங்களுக்கு. ஜெய்பீம் பணத்தை பார்த்துட்டு நான் அப்படியே கலங்கி போனேன், உருகி போயிட்டேன், பதறி போயிட்டேன்னு சொன்னீங்களே, எத்தனை ஜெய்பீம் சம்பவம் உங்கள் உங்கள் ஆட்சியில் நடந்தது?
டி ஆ. உங்க ஆட்சியில உங்க ஆட்சியில நடந்துச்சு.
காவல் மரணம் மட்டுமே இருபத்தாறு நடந்திருக்குது.
ம்.
அப்போ உங்களுக்கு மனசு எங்கே போச்சு? பதறலையா, உருகலையா?
இல்ல அடுத்து ஜெய்பீம் பார்ட் டூ வந்துச்சுன்னா பார்ப்பாரு.
உங்கள் இன்ஸ் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் படம்னா மட்டும் இப்போ படத்தை பார்த்துட்டு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக சொல்கிறதுக்காக மட்டும்தான் முதலமைச்சரா? இல்லை நடைமுறையில் நடக்கிறப்ப வேடிக்கை பார்த்துட்டு திரும்பி விட்டு போவீங்களா? இந்த கேள்வி இருக்குதா இல்லையா? அங்கே போயிட்டு நின்று க களமாடின கனிமொழி இப்போ எங்கே இருக்காங்க?
ம்.
இருக்காங்களா இருக்காங்களா இல்லையா? கேள்வி வருதா இல்லையா? உனக்கு எனக்கு கட்சிக்குள்ளே ஒரு அங்கீகாரம் வேணும்னு போராட தெரிந்த உங்களுக்கு மக்கள் பாதிக்கப்படும் போது ஏன் போராட போகலை கனிமொழி அவர்கள்?
இவங்க எதிர்கட்சியா இருந்தா போயிருப்பாங்க. இப்போ ஆளுங்கட்சியா நீங்க பண்ணது தப்பு, தமிழ்நாட்டு மக்கள் செய்த தவறு, திமுகவை எதிர்கட்சியா வச்சிருக்கணும்.
ஆ ஆ அதாவது தவறு தெரியாமல் செய்துட்டோம் பாலா, அதுக்காக ஏதோ தெரிஞ்சுட்டோம், அதுக்காக நீங்கள் வச்சு அதுக்காக வச்சு செய்வீங்களா நீங்கள்?
ம். ஆமா. அப்போ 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 போங்க சார், உங்களுக்கு இப்படிதான் நடக்கும், என்கவுண்டர் தான்.
இல்லை, அதுக்காக நீங்கள் வச்சு செய்துக்கிட்டே இருப்பீங்களா? நாங்கள் வந்து இப்படி இப்படியே இருந்துக்கிட்டே இருக்கணுமா?
ஆமா, அதான் அப்படிதான் இருப்போம், அப்படிதான் பண்ணுவோம், நாங்க வந்து அப்படிதான் பண்ணுவோம்.
ஆ தவறு செய்துட்டு இருந்தால் சரி, தெரியாமல் செய்துட்டோம், உங்களை உட்கார வச்சுட்டோம், ஏதோ நீங்கள் சொன்ன நாடகத்தில் நம்பி.
ஆ. ம். அடுத்து நாங்க திரும்ப வந்து எலெக்ஷனுக்கு வந்து கொடுப்போம், ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்போம், ஓட்டை வாங்கிட்டு இதே தவறு செய்வீங்க.
ம்.
நாங்க எதுக்கு உங்களுக்காக இது பண்ணணும்?